என்ன பண்றாரு இந்த அண்ணன்? ரொம்ப நேரமா இந்த ஆளு என்ன பண்ணிட்டு இருக்காரு? என்ன வானத்தை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காரு இந்த ஆளு? சரி, என்னன்னு போய் கேட்போம்.
ஏய் வாடா விக்னேஷ், வாடா வாடா வாடா.
என்னண்ணா மேலேயே பார்த்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
பெரிய வீடு கட்டலாம்னு ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா? பெரிய வீடா கட்ட போறீங்களா?
ஏய், யாரு வீடு கட்டாத இடத்துல வீடு கட்டி சரித்திரம் படைக்க போறேன்டா.
அப்படி என்ன சரித்திரம் பண்ண போறீங்க?
இந்த அண்ணன் வேர்ல்டு பூரா ஃபேமஸ் ஆக போறேன்டா அந்த வீடை கட்டி.
இந்த ஆளு கழுத குட்டி சுவரை கூட கட்ட லாய்க்கு இல்ல, இதுல வேற பெருசா வீடு கட்டுற மூஞ்சிய பாரு.
ஏன்டா குரு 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 சுத்தி சுத்தி பாக்குற?
இந்த மூஞ்சி வேர்ல்டு பூரா ஃபேமஸ் ஆனா இந்த உலகத்தோட நிலைமை என்ன ஆகும்னு நினைச்சு பார்த்தேனே.
ஏய், என்னடா சொன்ன? இந்த மூஞ்சி
சரிண்ணா சரிண்ணா, நீங்க வீடு கண்டிப்பா கட்டிடுவீங்கண்ணே.
இந்த பயம் இருக்கணும்டா. ஏய், அரண்மனை மாதிரி வீடுடா.
கட்டி கிழிச்சாரு.
என்னடா புலம்புற?
இல்லண்ணே இல்லண்ணே, நீங்க அரண்மனை மாதிரி வீடு கட்டிடுவீங்கண்ணே, கட்டிடுவீங்கண்ணே.
அதுக்கு தான்டா திட்டம் போட்டிருக்கிற. ஜல்லி மண்ணு செங்கல் எந்த வண்டி பிடிக்கலாம் எப்படி கொண்டு போகலாம்னு திட்டம் போட்டிருக்கிற.
அப்ப பரவாயில்லைங்கண்ணே, நம்மளுக்கு தெரிஞ்ச டெம்போ ஒருத்தர் இருக்காரு, டெம்போ ஒருத்தர், அவரை கூப்பிட்டுக்கலாமா?
தம்பி, வண்டி வாடகைக்கு எங்க கூப்பிட்டாலும் வந்துருவாருல்ல?
இந்த ஜில்லா மட்டும் இல்லைண்ணே, இந்த ஆல் இந்தியா பூரா வண்டி ஓட்டுவார் அண்ணே.
அப்படியா? அப்பேற்பட்ட ஆளை தான் நான் தேடிட்டு இருக்கிறேன்.
கூப்பிட்டு போறேனா உங்களுக்கு காமிக்கிற ஆளு.
என்னதான் பண்றது, வாடகையும் இல்லை ஒன்றும் இல்லை, வாடகையும் வர மாட்டேங்குது. பெரிய வாடகை கூட கிடைச்சா பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இதோ இருக்காரு பாருங்கண்ணே, அந்த இருக்கு பாருங்க டெம்போ, அந்த அண்ணன் நிக்கிறாரு பாருங்க. அண்ணே அண்ணே
ஆ வாப்பா வாப்பா வாப்பா.
நல்லா இருக்கீங்களா?
எங்கப்பா நல்லா இருக்கிறது, வண்டி வாடகையும் வர ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமா இருக்குதுப்பா.
அண்ணே நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அண்ணன் பெரிய அரண்மனையே கட்ட போறாரு, அதுவும் புது இடத்துல கட்ட போறாரு. அந்த அரண்மனைக்கு தேவையான பூரா நீங்க தான் ஓட்ட போறீங்க, வாடகைக்கு உங்களுக்கு தான் வரப்போகுது. இன்னும் 3 வருஷத்துக்கு ஒன்றும் கவலை இல்லைண்ணே. அதனால உங்களுக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுதுண்ணே.
பணம் கொட்டோ கொட்டோ கொட்டு போதா? ஐயோ ஜாலி ஜாலி ஜாலி. வாடகையே இல்லைன்னு புலம்பிட்டு வாடகை வந்துருச்சு. ஐயோ
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷப்படுறாங்கல்ல
ஆமாண்ணே,
செம ஆப்பு, சூப்பரா சூப்பரா, சந்தோஷம்டா சந்தோஷம்டா. ஏப்பா அப்படியே இருந்து வானத்தை பார்த்து பேசிட்டு இருக்காரு, யார் இவரு?
அவர் அரண்மனை கட்ட பிளான் போட்டுக்கிட்டு இருக்காரு, வேற ஒன்றும் இல்லைண்ணே.
இந்த ஆளா? ஆளை பார்த்தா ஏதோ பண்ணி குடிச்ச கட்ட கூட லாய்க்கு இல்லாம தெரியுது. இவரு அரண்மனை கட்டுறாரா? சரி, நமக்கு வாடகை வந்தா சரி.
தம்பி. சந்தோஷப்படுறது இருக்கட்டும் ஒரு பக்கம், எல்லா பொருளுமே நான் சொல்ற இடத்துக்கு வந்து ஏற்றி இறக்கணும், சரியா?
அண்ணா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த வண்டி எங்க வேணாலும் வாடகைக்கு வரும், எங்க கூட்டாலும் வண்டி வாடகைக்கு வரும்.
தம்பி சரி சரி.
அண்ணா ஃபர்ஸ்ட் எந்த பொருள் எடுத்துட்டு போகணும்?
ஃபர்ஸ்ட் எம் சாண்ட் எடுத்துட்டு போறோம்.
அண்ணா வாங்க போலாம், வாங்க உள்ள உட்காருங்க, வாங்க உள்ள உட்காருங்க.
தம்பி நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, இங்கே தான் எம் சாண்ட் எடுக்கணும் தம்பி.
நீங்களா?
ஆமா.
சார் நான் ஓகேண்ணா ஓகேண்ணா.
வாடகை இல்லைன்னு புலம்பிட்டு இருந்தோம். இவ்வளோ பெரிய 3 வருஷத்துக்கு வாடகை என்ன ஆகி போச்சு. பரவாயில்ல, எப்படியோ நமக்கு ஜாலி தான், ஜாலி தான்.
தம்பி, மண் அள்ளி போட்டாச்சு, போலாம் நடா.
ஆ சரிண்ணா போலாம். அண்ணா மண் எடுத்தாச்சு, எந்த ஏரியா போகணும்னு சொல்லவே இல்லையே.
சொல்லு தம்பி. நீ இது போகணும், ரொம்ப தூரம் போகணும்.
ரொம்ப தூரம் போகணுமா?
ஆமா
சரி ரைட் ஓகேண்ணே. எப்பாடா மொத மொத வண்டி மண் எடுத்துட்டு போதுடா, நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்துருவானோ.
தம்பி, என்ன ரொம்ப நேரமா ரோட்லயே ஓடிட்டு இருக்கிற?
ஏப்பா அப்புறம் ரோட்டில் தான் ஓட்ட முடியும் வண்டி, அப்புறம் என்ன என்ன பறந்தா போக முடியும்? என்னப்பா பேசுற நீ?
தம்பி, வண்டி கொஞ்சம் பறந்து போற மாதிரி போயிட்டு இரு. பறந்து போனாதான் அந்த இடத்துக்கு போக முடியும்.
என்னது பறந்து போனா அந்த இடத்துக்கு போக முடியுமா?
தம்பி, இது ரோட்ல போற விஷயம் இல்ல, கொஞ்சம் தூரம் போய் பறக்கணும்.
ஆ அப்புறம் இது பறக்கணுமா? இது பறக்கணுமா? எங்க பறக்கணும்?
ரொம்ப தூரம் போய் மேல பறக்கணும் தம்பி.
மேல பறந்து
அங்க நிலா இருக்கல, நிலா,
ஆமா நீலா
அங்கதான் பிளான் போட்டுக்கிற பங்களா கட்ட.
என்னையா சொல்ற? அந்த வானத்துல இருக்கிற நிலாவளியா?
ஆமா தம்பி, இந்த பூமியில இருக்கிற பிடிக்கல, அதனாலதான் நிலாவுல போய் வீடு கட்டுறேன்.
யோ என்னையா நீ இப்படி பேச சொல்ற? அங்கேயே என்ன வாடகை கூப்பிட்ட?
அப்கோர்ஸ் டெஃபினெட்லி,
இந்த மனுஷனுங்களோட வாழ பிடிக்கல.
அதனாலதான் நிலாவுல வாழ போறேன்.
யோ நிலா எங்க இருக்குன்னு தெரியுமா உனக்கு? நீ என்னையா பைத்தியம் கீத்தியமா நீ?
தம்பி, வீட்டுக்கார அம்மா குழந்தைக்கு நிலாவு காட்டி சோறு ஊட்டிட்டு இருக்கு. அதனால நிலாவிலேயே நேரா வீடு கட்டி போயிட்டா குழந்தை நிறைய நல்லா சாப்பிடுமல்ல. எப்படி நம்ம ஐடியா?
பைத்தியத்துக்கு கீத்தியத்துக்கு வந்து மாட்டிக்கிட்டோமாடா.
எப்படி மேல பறக்க விடுறியா? எப்படி
டேய் டேய் வண்டி விட்டு இறங்கடா போடா. நிலாவில கட்டுறானா வீடு? ஏன்டா ஏன்டா என்ன அவன்? டேய் டேய் இல்ல நீ இப்ப எங்க வீடு கட்டுறேன்னு சொன்ன?
நிலாவுல பெரிய அரண்மனை மாதிரி.
ஏய் நீ நிலவுக்கு முன்ன பின்ன போயிருக்கியாடா?
ஏய், அந்த நிலவுக்கு போறதுக்கு தான் உன்னை வாடகை கூப்பிட்டுருக்கிறேன்டா.
ஏன்டா டேய் இது வண்டி நினைச்சியா இல்ல ராக்கெட்டு நினைச்சியாடா பைத்தியக்காரா?
நீ தானே எங்க கூப்பிட்டாலும் வருவ, எங்க வேணாலும் வருவேன்னு சொன்னேன்டா.
ஏன் அந்த சூரியன் போய் வீடு கட்டிக்கலாம்ல?
சூரியன்கிட்ட வீடு கட்ட முடியுமா? சூரியன்கிட்ட வீடு கட்டினா நீ வாடகைக்கு வந்துருவியா? இப்படியே போலாம் வா.
டேய் என்ன என்னதான் நினைச்சிட்டு இருக்கிற? சூரியன் நினைச்சா அப்ப சூரியன் வீடு கட்டிடுவியா நீ? சூரியன் வீடு கட்டினா என்ன ஆகும்?
என்ன ஆகு?
என்ன ஆகும்? நம்ம சூடா இருக்கிறது கூட நான் காட்டுறேன்.
இந்த பைத்தியக்காரனை கூட்டு வந்து அந்த ஒரு பைத்தியக்காரன் வந்தானே, அவன் எங்க? அரண்மனை கட்டுறாங்கிறான், அதை கட்டுறான்னா கடைசியா பைத்தியக்காரனை கொண்டாந்து வாடகை வாடி விட்டானே. கடைசியா நம்ம பைத்தியக்காரன் ஆயிட்டோமே.
மறுநாள் காலையில்.
அவன் எங்கன்னு தெரியலையே.
அண்ணே, என்னண்ணே வாடகைக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்களா? எல்லாம் முடிச்சா?
வாராசா வா, உன்னதான் தேடிட்டு இருந்தேன்.
ஏண்ணே எதுக்குண்ணே?
ஏன்டா வாடகை கூட்டு வர சொன்னா பைத்தியக்காரனை கூட்டு வந்திருக்கிற?
ஐயோ அண்ணே, எங்கண்ணே?
அவன் எங்க போக சொன்னான் தெரியுமா? விண்வெளியில் உள்ள நிலாவை கூட்டு போக சொல்றான்டா.
ஐயோ அண்ணே, நல்ல வரண்ணே.
நீ தானே கூட்டு வந்த?
ஆமாண்ணே. அண்ணா அண்ணே, அண்ணா வேணாம்.
வா வாங்கி வா. போடா.